அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களே, இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த காலத்தில் வந்து பொதுவாக பணம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் மனிதனுக்கு இல்லை. அவனால் எந்த ஒரு காரியத்தையும் வந்து என்ன சொன்னான்னா ஒரு நிம்மதியாக செய்ய முடியாது. என்ன காரணம்னா, இன்றைக்கி சமூக வாழ்க்கையில் வந்து பணம் என்று சொல்லக்கூடியது ஒரு பிரதானமான விஷயமாக போச்சு. அன்றைய தேவைகளுக்கு வந்தாலே வந்து ஒரு நிம்மதி தான். அன்றைய தேவைகளுக்கு வர வைப்பதற்கு ஜோதிட ரீதியாக ரொம்ப சாட்டான ஒரு விகிதாச்சாரத்தை எல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த சாட்டான விகிதாச்சாரத்தை வந்து நாம் வந்து கடைப்பிடித்தோம் என்று சொன்னால், எனக்கு கடைப்பிடிக்கிறது தான் அதில் ஒரு மெயினான விஷயம். அப்போ அந்த கடைப்பிடித்தீர்கள் என்று சொன்னால், இது பொருளாதாரம் சார்ந்த விஷயத்திற்கு மட்டும்தான். நான் சொல்ல போகிற வந்து பன்னிரெண்டு லக்கணங்களுக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்திற்கு மட்டுமே நீங்கள் இதை பயன்படுத்தினாலே போதும். அப்போ அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், மேச லக்கணத்தில் பிறந்தவர்கள் சுக்கிர பகவானை வந்து கெட்டியாக பிடித்துக்கொள்ளணும். சுக்கிர பகவானை கண்டிப்பாக கெட்டியாக பிடித்துக்கொள்ளணும். அப்போ அந்த சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகத்தை வந்து நம்ம பார்வையில் படும்படியோ இல்லை பாக்கெட்லேயோ அல்லது வந்து என்ன சொன்னோன்னா நம்மளுடைய செல்ஃபோன் டிஸ்பிளேயிலே வச்சுருக்கோம். அப்போ மேச லக்கணத்திற்கு சுக்கிரன் தான் என்னைக்கும் வந்து பொருளாதார வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி. அந்த சக்தியை வந்து நம்ம வந்து ரெகுலராக தொடர்ச்சியாக வந்து என்ன சொன்னோன்னா வந்து அந்த வெள்ளிக்கிழமை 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 ஒரு சின்ன மகாலட்சுமி சிலை எடுத்து வாங்கி வச்சு அந்த மகாலட்சுமி சிலைக்கு வந்து என்ன சொன்னோன்னா தாமரைப்பூ தாமரைப்பூ அது வந்து என்ன சொன்னோன்னா வெண்தாமரை தான், வெண்தாமரை அல்லது சிகப்பு தாமரை போட்டு வழிபட்டு வர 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 இது ரெகுலராகவே ஒரு நம்ம வந்து வெள்ளிக்கிழமையானால் ஒரு மகாலட்சுமிக்கு வந்து என்ன சொன்னால் மகாலட்சுமி நல்லா விளக்கு எடுத்து வச்சு நீங்கள் இரவு எட்டு டு ஒம்பது கூட செய்யலாம். செஞ்சு வந்து என்ன சொன்னோன்னா சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரத்தையோ அல்லது மகாலட்சுமியுடைய மந்திரத்தையோ நீங்கள் சொல்லி வந்து வழிபாடு செய்து செய்து அந்த மகாலட்சுமியை வந்து என்ன சொன்னால் பீரோக்குள்ள வைக்கணும். வச்சாச்சுன்னா மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பண விஷயத்தில் தன்னிறைவு அடைந்து விடுவார்.
இது ஜோதிட விதிகளில் வந்து ஒரு ரகசிய விதி. அதற்கடுத்து ரிஷபலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சூரிய பகவானைத்தான் அதிகமாக நீங்கள் வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்திற்கு அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்போ ரிஷபலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிறிய சிவலிங்கம், சிவலிங்கத்தோடு சிவலிங்கம் வச்சு மட்டும் வச்சா வச்சாலே போதும். சிவலிங்கத்தை வைத்து வந்து என்ன சொன்னான்னா, சிவலிங்கத்திற்கு வந்து நல்லா எப்பயுமே சிவ சிவன் வந்து அபிஷேக பிரியர். அந்த அபிஷேக பிரியருக்கு ஏதாவது ஒரு அபிஷேகம் ஜலத்தால் கூட பண்ணலாம், அல்லது பன்னீரால் பண்ணி வில்வ இலை வந்து அந்த சிவலிங்கத்துக்கு மேலே போடணும். போட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டு சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தை ஒரு இருபத்தேழு முறை, பதினெட்டு அல்லது இருபத்தேழு, அதாவது வந்து சைடில் கூட்டினா ஒம்பது வர்ற மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ணி வர்ற வரும்போது பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்தில் இருக்கிற ஒரு சுணக்கம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரிலீஸ் ஆகிடும். அதற்கடுத்து மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே சந்திர பகவானைத்தான் அவர்கள் வந்து என்ன செய்யணும், கைக்குள்ள வச்சுக்கணும். அப்போ மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை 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 பார்வதி தேவி பார்வதி தேவி அப்படின்னு சொல்ல பார்வதி தேவி அப்படின்னு சொல்லிட்டு நெட்டில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பார்வதி தேவி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் இது டவுன்லோட் பண்ணுங்கள். கூகுளில் போய் டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணி வந்து அதை வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் ஒரு ஏ ஃபோர் ஷீட்டுக்கு குறைவாக ஒரு அளவுள்ள அளவில் வந்து ஃபோட்டோ பிரிண்ட் எடுத்து அதை வந்து என்ன சார் ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிட்டேன். வாழ்நாள் ஃபுல்லாக அவங்களுக்கு பயன்படும். மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த பார்வதி தேவியை அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, நல்லா இத்தனைக்கான ஆரங்கணக்காக மல்லிகைப்பூ மாலை போட்டு திங்கட்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது சந்தனம் குங்குமம் வச்சு கொஞ்சம் ஏதாவது சின்ன நிவேதானம் வைத்து சந்திரனுடைய காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொன்னீர்கள் என்று சொன்னால் இதை ரெகுலராக செஞ்சுக்கிட்டு செஞ்சால் மிதுன லக்கணத்துடைய பர பணப்பிரச்சனை தீரும். அதுக்கடுத்து கடகலக்கணம். அப்போ கடகலக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து யார் பொருளாதாரத்தை வந்து அள்ளி கொடுப்பார்கள் என்று சொன்னால் புதன் தான். அப்போ கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது பெருமாள் என்று சொல்லக்கூடிய ஒரு சின்ன விக்கிரகத்தை ரெடி பண்ணிக்கிடுங்க. விக்கிரகத்தை ரெடி பண்ணி புதன் இரவு எட்டு டு ஒம்பது அந்த புதன் ஓரையில் நல்லா பெருமாளுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சந்தனம் குங்குமம் நல்லா வச்சு துளசி நல்ல துளசி வந்து அழகாக போட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டு நீட்டாக ஏதாவது ஒரு இனிப்பு லட்டு வைக்கலாம். லட்டு வச்சிருச்சாங்கன்னா புதனுடைய காயத்ரி மந்திரத்தை அழகாக சொல்லி நீட்டாக வந்து என்ன சொன்னோன்னா, அதாவது மந்திரங்கள் சித்தாக வேண்டும் என்று சொன்னால் ஒற்றைப்படை வரிசையில் இருக்கணும். அப்படி சொல்லி நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணி நீட் பண்ணி வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் கடகலக்கணத்திற்குண்டான பொருளாதார பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துடும். அதற்கடுத்து சிம்மலக்கணத்திற்கு. சிம்மலக்கணத்திற்கு எப்பயுமே குரு பகவானை பிடித்தால்தான் பணம் வரும். அப்போ சிம்மலக்கணத்திற்கு குரு பகவானை பிடித்தால்தான் பணம் வரும் அப்படின்னா நீங்கள் வந்து வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை போய் வழிபாடு பண்ணலாம், இல்லை நவகிரகத்தில் இருக்கிற குருவை போய் பிடித்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் நெட்டில் டவுன்லோட் பண்ணீங்கன்னா குரு பகவான் அப்படின்னு போனால் மஞ்சள் கலரில் ஒரு படம் வரும். அதை எடுத்து வந்து என்ன சொன்னான்னா பிரிண்ட் போட்டு வச்சுக்கிடுங்க. பிரிண்ட் போட்டு ஃபோட்டோவே போட்டுருங்க. இது லாங் ஸ்டாண்டிங்காக இந்த லக்கணத்தில் சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி. ஏன் நீங்கள் ரெகுலராக பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு வியாழக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது நல்லா வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு சரம் போட்டு மல்லிகைப்பூ சரம் போட்டு சந்தனம் குங்குமம் வச்சு குருவோடைய காயத்ரி மந்திரத்தை குறைந்தது ஐம்பத்தி நாலு தடவை, கூடுனது நூற்றி எட்டு தடவை சொல்லி இதற்கான இனிப்பு வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வழிபாடு பண்ண போகும்போது சிம்மலக்கணக்காரர்களுக்கு உண்டான பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனை அத்தனையும் தீர்த்து கொடுத்து விடும். இது லாங் ஸ்டாண்டிங் ப்ரோக்ராம் தான். அதற்கடுத்து கன்னிலக்கணம். கன்னிலக்கணத்திற்கு நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா யாரை பிடித்துக்கொள்வது? சிவபெருமானை பிடித்துக்கொள்ளணும். அப்போ கன்னிலக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா கன்னிலக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது ஒரு சிவலிங்கத்தை எடுத்து வைத்து அதற்கு பன்னீர் அபிஷேகம் பண்ணி வில்வ இலை வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் மேலே போட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டு ஏதாவது ஒரு இனிப்பு வந்து சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தை ஒரு ஐம்பத்தி நாலு தடவை சொல்லி வந்து வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து கன்னிலக்கணத்திற்குண்டான பணப்பிரச்சனையை வந்து முழுவதுமாக தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி வந்து சூரிய பகவானுக்கு தான் உண்டு. அதற்கடுத்து துலாலக்கணம். துலாலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்போ புதனை கட்டியாக பிடிச்சிக்கணும். அப்போ புதன்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது பெருமாள் சிலையை எடுத்து வச்சு அந்த பெருமாளுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து துளசி அர்ச்சனை பண்ணி ரெண்டு நெய் தீபம் போட்டு ஒரு லட்டு வச்சு புதனுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து ஐம்பத்தி நாலு தடவை நூற்றி எட்டு தடவை நீங்கள் தொடர்ச்சியாக சொல்லி வழிபாடு செய்து வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் துலா லக்கணத்துடைய பணப்பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி புதனுக்கு மட்டும்தான் உண்டு, வேறு யாருக்கும் கிடையாது. அதற்கடுத்து விருச்சிக இலக்கணம். விருச்சிக இலக்கணத்துடைய பணப்பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு என்று சொன்னால் சனீஸ்வர பகவானுக்கு தான் உண்டு. அப்போ அந்த சனீஸ்வர பகவானுக்கு தான் உண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் வந்து சனிக்கிழமை இரவு எட்டு எட்டு டு ஒம்பது சனீஸ்வர பகவான் காக வாகனத்தோடு இருக்கின்ற ஒரு படத்தை ரெடி பண்ணிருங்க. ஏன்னா விருச்சிக இலக்கணத்திற்கு இதை தவிர விதி வேற ஒன்றும் சனி வந்து பகையா அதெல்லாம் நினைக்க வேண்டாம்.
அப்போ சனிக்கிழமை இரவு எட்டு எட்டு வந்து இந்த காக வாகனத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு ஒரு பிரிண்ட் போ இது இப்போ நல்லா ஃபோட்டோ பிரிண்ட் போட்டு ஃபோட்டோ பிரிண்ட் போட்டு ஃப்ரேமே பண்ணி பண்ணிவிட்டு சனிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது நீட்டாக வந்து இப்போ ஒரு நீல நிற பூக்கள் வந்து ரெடி பண்ணி மாலையாக கோர்த்து சரமாக போடலாம். அல்லது மல்லிகைப்பூ சரம் போடுங்க. மல்லிகைப்பூ சரம் போட்டு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு ஒரு இனிப்பு வச்சேன்னு சொன்னோன்னா சனியோடைய காயத்ரி மந்திரத்தை ஒரு ஐம்பத்தி நாலு தடவை நூற்றி ஏழு தடவை சொல்லுங்கள். கண்டிப்பாக விருச்சிக இலக்கணத்திற்குண்டான பண தேவைகள் கண்டிப்பாக தீர்ந்துவிடும். அதற்கடுத்து தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கேது பகவானால் தான் உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தை தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி உண்டு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? வியாழக்கிழமை யமகண்ட காலம், வியாழக்கிழமை யமகண்ட காலம், வியாழக்கிழமை காலையில் ஆறு டு ஏழரை நீங்கள் வந்து கேது பகவான் என்று சொன்னாலே விநாயகர் பெருமான் தான். அந்த விநாயகர் பெருமானை வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு பாதரசத்தில் செய்யப்பட்டுள்ள சாதாரண விநாயகர் பெருமான் வலம்புரி விநாயகராக இருந்தால் நல்லது. அதற்கு சந்தன குங்குமம் வச்சு கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் பூக்களை வந்து அர்ச்சனை பண்ணி கேதுவுடைய காயத்ரி மந்திரத்தை ஐம்பத்தி நாலு அல்லது நூற்றி எட்டு தடவை நீங்கள் சொல்லி வந்து வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் தனுசு லக்கணத்துடைய பணப்பிரச்சனைக்கு தீர்வு கேது பகவான் தான். அதற்கடுத்து மகர லக்கணத்திற்கு மகர லக்கணத்திற்கு குரு பகவான் தான் பணப்பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சக்தி. அப்போ அந்த குரு பகவானுடைய படத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வியாழக்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது எடுத்து வைத்து அதற்கு வந்து என்ன சொன்னால் சந்தனம் குங்குமம் வைத்து நல்லா வந்து ஒரு சரம் போட்டு மஞ்சள் பூக்களால் சரம் போடுவது சிறப்பு. சரம் போட்டு கொஞ்சம் இனிப்பு வச்சு குருவுடைய காயத்ரி மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு ஐம்பத்தி நாலு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்லி வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் பொருளாதார பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். அதற்கடுத்து கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய் பகவான் தான் உங்களுடைய பணப்பிரச்சனைக்கு தீர்வு. அப்போ கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது அந்த முருகப்பெருமானுடைய ஒரு சின்ன சிலை எடுத்து வைங்க. சிலை எடுத்து வச்சேன்னு சந்தனங்குங்குமம் வச்சு கொஞ்சம் பூக்கள் வந்து அர்ச்சனை பண்ணி ஒரு இனிப்பு வச்சு ரெண்டு ந நெய் தீபம் போட்டு செவ்வாயுடைய காயத்ரி மந்திரத்தையோ அல்லது என்ன சொன்னான்னா வந்து முருகனுடைய காயத்ரி மந்திரத்தையோ நீங்கள் சொல்லி வழிபாடு செய்து வரும்போது கும்பலக்கணத்திற்குண்டான பண தேவை கண்டிப்பாக தீர்த்து வைக்கப்படும். அதற்கடுத்து மீன லக்கணத்தோடைய பண தேவையை தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி யாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்று சொன்னால் சனீஸ்வர பகவானிடம் தான் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அப்போ காக வாகனத்தில் உள்ள சனீஸ்வர பகவானுடைய ப படத்தை ஒன்று ஃபோட்டோ பிரிண்ட் போட்டு ஃபோட்டோவை எடுத்து வச்சுருங்க. காலம்பூரா உங்களுக்கு உபயோகப்படும். சனிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது அந்த காக வாகனத்தில் இருக்கிற அந்த சனீஸ்வர பகவானுடைய ஃபோட்டோவை எடுத்து வச்சு ரெண்டு நல்லெண்ணெய் தெய்வம் போட்டு நீல நிற நீல நிற பூக்களை வந்து மாலையாக தொடுக்கலாம். அதாவது சாதாரண வந்து சரத்தை கூட போட்டுக்கலாம். போட்டு ரெண்டு நல்ல நல்லெண்ணெய் தெய்வம் போட்டு ஒரு இனிப்பு வச்சு சனியோடைய காயத்ரி மந்திரத்தை தொடர்ச்சியாக நீங்கள் செய்து வந்து சொல்லி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பொருளாதாரம் சார்ந்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். இப்போ இந்த பன்னெண்டு லக்கணங்களுக்கு உண்டான வழிபாடு முறைகளை நம்ம சொல்லிவிட்டாலும் இந்த ஒவ்வொருத்தருடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா இந்த கிரகங்கள் வந்து என்ன சொன்னோன்னா உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையாமல் இருப்பது உங்களுக்கு பொருளாதார வலிமையை கண்டிப்பாக கொடுக்கும். அதோடு வந்து என்ன சொல்கிறான்னா கேது பகவானோடு சேரக்கூடாது. ஏன்னா கேது தடைகளை கொடுத்து விடுவான். அப்போ வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள பணவரவை கொடுக்கக்கூடிய கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகங்கள் லக்னத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ரெண்டு நாலு மூணு ஏழு பதினொன்றில் இருந்தால் பொருளாதார ரீதியாக நீங்கள் வந்து கண்டிப்பாக பிரச்சனைக்குள்ளானவராக வரமாட்டீங்க. வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இல்லை. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அது வந்து ஒரு தடைகளை ஆறு எட்டு பன்னிரெண்டில் போய் மறைந்திருந்தால் தடைகளை கண்டிப்பாக கொடுத்து நம்ம பிரச்சனைக்குரியவர்களாகத்தான் இருப்போம். பொருளாதாரத்தில் வந்து மேன்மை அடைந்திருக்க மாட்டோம். ஆனால் சரி, அப்படி ஆறு எட்டு பன்னிரெண்டில் போய் மறைஞ்சால் அதை தூக்கி நிறுத்தணும்ல. அதற்கு நான் சொன்ன வழிபாடுகள் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தாலும் செய்யலாம், மறையாவிட்டாலும் நீங்கள் செய்வதனால் வாழ்க்கை ஃபுல்லாக வந்து என்ன சொல்கிறான்னா இந்த பனிரெண்டு லக்கணங்களுக்கும் மேசத்திற்கு சுக்கிரனும் ரிஷபத்திற்கு சூரியனும் மிதுனத்துக்கு சந்திரனும் கடகத்திற்கு புதனும் சிம்மத்திற்கு குருவும் கன்னிக்கு சூரியனும் துலாத்துக்கு புதனும் விருச்சிகத்திற்கு சனியும் தனுசுக்கு வந்து கேதுவும் மகரத்திற்கு வந்து குருவும் கும்பத்திற்கு வந்து செவ்வாயும் அதற்கடுத்து மீனத்திற்கு சனியும் தான் வாழ்நாள் ஃபுல்லாக இவர்கள் மூலம்தான் நமக்கு பணம் என்று சொல்லக்கூடிய ஒன்று குயிக் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் கண்டிப்பாக வரும்.
எத்தனையோ விதங்கள் பணம் வருவதற்கு சொல்லிக்க இது ஒரு விதம், ஒரு வழி. ஏதாவது வந்து ஒவ்வொரு இடத்திற்கும் பல வழிகளில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நமக்கு போக முடியும். இது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு அற்புதமான வழி. இதை யார் நீங்கள் கடைபிடித்தாலும் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். பணச்சிக்கல்களிலிருந்து தீர்வு உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.